மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் பயணித்த விமானம் விபத்துக்குள்ளாகி 5 பேர் உயிரிழந்த அந்த துயரச் சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு 25 வயது இணை விமானி ஷம்பாவி பாதக் தனது பாட்டிக்கு அனுப்பிய குட் மார்னிங் மெசேஜ் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. மும்பையிலிருந்து பாராமதிக்குச் சென்ற விமானம் பூனே மாவட்டம் பாராமதி விமான நிலையம் அருகே விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அஜித் பவார், விமானி ஷம்பாவி பாதக், விமானி சுமித் கபூர், விமான பணிப்பெண் பிங்கி மாலி மற்றும் பாதுகாப்பு அதிகாரி விதிப் ஜாதவ் ஆகிய 5 பேரும் உயிரிழந்தனர். இந்த செய்தி நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விபத்துக்கு முன்பு ஷம்பாவி தனது பாட்டி மீரா பாதக்குக்கு அனுப்பிய அந்த சாதாரண குட் மார்னிங் மெசேஜ் தான் அவர்களுக்கிடையே நடந்த கடைசி உரையாடலாக மாறியது. பொதுவாக அதிகமாக மெசேஜ் அனுப்பாத ஷம்பாவி அந்த நாளில் திடீரென அனுப்பிய அந்த வாழ்த்து இப்போது குடும்பத்தின் மனதை உலுக்கும் நினைவாக மாறியுள்ளது.